இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கில்டா மெர்சி 5000 ரூபாய். வி ஓரா வென்சி 1500 ரூபாய்.
சமூக மாற்றத்திற்காக வித்திட்ட நல் மனிதர்கள் விருது பெற்ற திரு எம் ஆறுமுகம் MD Sri Jeyanathan சிட்ஸ் அவர்களின் ஏற்புரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
எப்பொழுதும் கடினமான பாதைகளை தேர்ந்தெடுங்கள். அந்த பாதைகளில் தான் போட்டிகள் அதிகம் இருக்காது. அதன் இறுதியில் கிடைக்கும் வெற்றி உங்களை உச்சத்தில் நிறுத்தும். மேடையில் வீற்றிருக்கிற எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி குரு சௌமா சார், சூர்யா சுப்பிரமணியன் தான், எப்போதும் போல் வண்டிராஜ் சார், காபி குரு, புதிய நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். அதோட ஐயா, ஒரு ஐயா இருக்காங்க. அவரை எங்கே போனாலும் பார்க்கலாம். அந்த சமூக சேவை செய்கிறதுக்கான இடம் எங்கே இருந்தாலும் அங்கே பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். விதைகள் கல்வி அறக்கட்டளை மூலியமாக முதன் முதலாக எங்களை அங்கீகரித்து ஒரு நல்ல ஒரு பாராட்டு கொடுத்துருக்காங்க இந்த மேடையில். ரொம்ப நன்றி உங்கள் டீம் சார்பில். எங்கள் டீம் சார்பாக வந்து உங்கள்கிட்ட எப்போதுமே நாங்கள் பணிவாக தான் இருப்போம், மாற்று கருத்தே இல்லை. சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி அவார்டு கொடுக்கும் பொழுது ஒரு அசௌகரியமான சூழல் வந்து ஏற்படும். ஏன்னா அதாவது இந்த கையில் கொடுக்கறது அந்த கைக்கே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒன்றும் பெருசாலாம் பண்ணிடல. முத முத வந்து இந்த இலவச ஆம்புலன்ஸ் வந்து கொடுக்கணுங்கிற எண்ணம் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் வந்து ஆக்சிடென்ட் நடக்கும். நாங்கள் காரில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து ஒரு 1/4 மணி நேரம், அரை மணி நேரம், 40 நிமிஷம் கூட ஆகிடுது. வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த ஆக்சிடெண்ட் ஆனவங்க ரொம்ப துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, காயம்பட்டவங்க ரொம்ப துடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதை பார்த்துட்டு இது என்னடா இது, இது ஒரு பெரிய கொடுமையாக இருக்கே, vaiyampatti யில் வந்து ஏன் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நிப்பாட்டினா என்னங்கிற ஒரு எண்ணம் அன்றைக்கி தான் தோணுச்சு. இவ்வளோ வரவேற்பு இருக்குமாலாம் தெரியலை. அதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸ் வந்து பியூர்லி இலவசம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி புது வண்டி, அதுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி அது ஒரு 6 மாதம் வந்து ஒர்க் பண்ணி தான் அந்த ஆம்புலன்ஸ் வந்து வையம்பட்டிக்கே வந்தது. அதில் ஏற்கனவே ஆம்புலன்ஸ் ஓட்டின 2 டிரைவர்ஸை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். அவங்களுக்கு வந்து 12 ஹவர் வந்து டியூட்டி, 2 பேர் இருக்காங்க. ஒருத்தங்களுக்கு 16,000 ரூபா சம்பளம், நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கு இன்னொரு 16,000 ரூபா சம்பளம். அது இல்லாமல் ஃபியூவலு.
ஃபோன் நம்பர் வந்து ஒரு 2-3 நம்பராவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 2 நம்பர் 3 நம்பர் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் வந்து 179 கேஸு நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அதில் ஒரு 3-4 கேஸு பார்த்தீங்கன்னா டாக்டர் சொன்ன வேர்ட்ஸு என்னென்னா, ஒரு 5 நிமிஷம் லேட்டாக கொண்டு வந்திருந்தீங்கன்னா இவங்க பொழைச்சிருக்க மாட்டாங்க. vaiyampatti யில் ஒரு லேடிக்கு வந்து பாம்பு கடிச்சிருச்சு. சில பாம்பெல்லாம் வந்து கடிச்சுன்னா மரணம் தான் நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி சில பாம்பெல்லாம் இருக்குது. இந்த சுருட்டை பாம்பு, அப்புறம் அந்த விரியன் பாம்புல, இதிலெல்லாம் வந்து வளையன் அந்த மாதிரி பாம்பெல்லாம் இருக்குது. அந்த லேடியை கடித்த பாம்பு வந்து மோசமான பாம்பு. வண்டியில் போகும் பொழுதே நுர தள்ளிடுச்சு. அப்போ நம்ம ஆளுங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. இந்த டாக்டர் சொன்ன வார்த்தை, நான் 5 நிமிஷம் இந்த பொண்ணை லேட்டாக வந்திருந்தா, நீங்கள் லேட்டாக கொண்டு வந்திருந்தீங்கன்னா இவங்க பொழைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு ஆத்ம திருப்தி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்களுக்கு திடீர்னு முடியாமல் வந்துடுது, நைட்டு 2 மணிக்கு முடியாமல் வந்துடுது. சில குழந்தைங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துடுது. சில குழந்தைங்களுக்கு வந்து அந்த தாய்ப்பாலே வந்து ஒரு மாதிரியாக ஏப்பம் வர்ற மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி இடத்துல மூச்சு பேச்சு இல்லாமல் அந்த குழந்தைங்க ஆயிடுது. ஒரு வாடகை டாக்ஸி கூப்பிட்டா கூட அவங்க அந்த டயத்தில் பணம் கொடுத்தா கூட வருவாங்களான்னு தெரியாது. நம்ம ஆட்கள் வந்து எனி டைம் 24 ஹவர்ஸ் வந்து ஃபோனில் ஆனில் தான் இருக்கும். நீங்களே பயன்படுத்துகிறீங்க. இப்போ சார் கூட அந்த திருச்சி டிரைவிங் ஸ்கூல் சார் கூட கால் பண்ணோன்னே 2 நிமிஷத்தில் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொல்லியிருக்கிற விஷயமே அதுதான். இந்த சர்வீஸ் வந்து பண்ணக்கூடாது, பண்ணுனா நம்மளை மாதிரி உலகத்தில் யாரும் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி தான் நான் வந்து அனுப்பியிருக்கேன். ஒரு ரிங்கு 2 ரிங்கில் நீ எடுக்கலைன்னா நான் வேறு டிரைவர் மாற்றிடுவேன், இல்லைன்னா இந்த சர்வீஸே வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த குழந்தைங்களை வந்து காப்பாற்றப்பட்ட நேரங்கள் அந்த 179 பேர்த்தில் நம்ம வண்டி வந்ததுனால மட்டுமே ஒரு 70-80 பேர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க vaiyampatti ஏரியாவில். அது வந்து இறைவனுக்கு நன்றி, நம்மளை மாதிரி நண்பர்கள் சேர்ந்து சேவை பண்ணுறதுனால தான் அந்த மிகப்பெரிய சாதனை வந்து செய்ய முடியுது. அது இல்லாமல் இப்போ 24 ஹவர்ஸும் முன்னாடி வந்து நர்சிங் கொடுத்துருந்தோம், நர்சிங் கேர். ஏன்னா அந்த ஃபஸ்ட் எய்டு பண்ணும்போது தான் அவங்க வந்து உயிர் பொழைக்கிறாங்க. ஒரு ஆக்சிடெண்ட்டு இல்லைன்னா அடிதடி கேஸ் வருது அப்படின்னா அந்த பிளட்டு வந்து லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த ஆக்சிஜன் சப்போர்ட்டு, அதனால தான் வந்து அவங்க பொழைக்கப்படுறாங்க. அதனால் 24 ஹவர்ஸும் வந்து நர்சிங் வந்து கேட்டுட்ருக்கோம். அது ஜென்ஸ் நர்ஸாக கேட்டுட்ருக்கோம். அது வந்து சரியான ஆட்கள் அமையலை. ஏற்கனவே ஒரு பொண்ணு வந்து இருந்தாங்க பகலில். அவங்க வந்த பொழுது இந்த பெண்களுக்கெலாம் வந்து ப்ளீடிங் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த மாதிரி சில உயிர்களை வந்து நர்சிங் கொடுத்ததுனால வந்து காப்பாற்ற முடிஞ்சுச்சு. இதில் நம்ம மக்கள்கிட்ட வேண்டிக்கிறது என்னென்னா, இலவசமாக வருது, உதவி பண்ணுறாங்க. அந்த ஆர்வத்தில் என்ன பண்ணுறாங்க, டிரைவர்கிட்ட பணம் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. இதுதான் வந்து செய்யவே கூடாத ஒரு தவறு. அது முழுக்க முழுக்க மனப்பூர்வமாக இதயபூர்வமாக எங்களுடைய வருமானத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு மாதத்துக்கு வந்து அந்த பெட்ரோலோடு சேர்த்து, டிரைவர் சேலரியோடு சேர்த்து, அந்த வண்டி டியூவோடு சேர்த்து ஒரு 60லேருந்து 70,000 ரூபா வந்து கம்பெனி செலவு பண்ணுது. இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆம்புலன்ஸ் எடுத்தால் 2000 ரூபா கொடுக்கத்தானே போகிறோம், 1500 ரூபா கொடுக்கத்தானே போகிறோம் அப்படின்ட்டு எங்கள் டிரைவரை லஞ்சம் வாங்குறதுக்கு தூண்டுறீங்க. அது ரொம்ப கொடுமையான விஷயம். நாங்கள் சொல்லி தான் அனுப்புகிறோம், இந்த ஒரு தம்பி எங்கேயாவது 50 ரூபா வாங்கினேன்னு கேள்விப்பட்டால் நீ வண்டியை மாற்றிட வேண்டியதான், நான் வேறு இதுக்கு மாற்றி விட்ருவேன் பார்த்துக்க அப்படின்னு கண்டிஷன் போட்டு தான் அனுப்புகிறோம். அவங்களையும் கிராஸ் செக் பண்ணுறோம். அந்த அட்ரஸ் இப்போ உதாரணத்துக்கு வந்து அந்த திருச்சி டிரைவிங் சார் வந்து கூப்பிட்றாரு அப்படின்னா அந்த பேஷண்ட்டோட அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாமே டேட்டாஸ் மெயின்டைன் பண்ணி அங்கே இங்கேருந்து ஒரு பொண்ணு வந்து அங்கே கிராஸ் செக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் காசு கீஸ் கொடுத்தீங்களான்னு அவங்களுக்கு தெரியாமையே காசு கீஸ் கொடுக்காதீங்க, கொடுத்தீங்களா அப்படின்னு கிராஸ் செக் பண்ணுற மாதிரிலாம் ஒரு டீம் போட்டு ஃபாலோ பண்ணுறோம். அதனால் இந்த சர்வீஸுங்கிறது வந்து பியூர்லி சர்வீஸாக தான் இருக்கணும். எங்களை பறைசாற்றிக்கிறக்காகவோ இல்லை நம்ம ஏதாவது போய் மக்களை பிரதிபலன் அடையிறக்காகவோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். அதனால் ஆம்புலன்ஸ் நம்பரை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிக்கோங்க. அதில் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கடமை அந்த உயிரை வந்து முதலுதவி செய்கிறது மட்டும்தான். இப்போ உதாரணத்துக்கு வந்து கண்ணூத்துலேயோ எலமணத்துலேயோ இல்லை கருங்குளத்துலேயோ ஒருத்தங்களுக்கு பாம்பு குடிச்சிருச்சு, இல்லைன்னா பாய்சன் சாப்பிட்டாங்கன்னா அந்த ஃபஸ்ட் எய்டு நீங்கள் அதிகாலை 4 மணிக்கு கூப்பிட்டாலும் எங்கள் டீம் வரும். அப்படியே கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறது மட்டும்தான் எங்கள் வேலை. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, போன வாரத்தில் ஒருத்தர் கால் பண்ணிட்டு திட்டுறாரு எங்களை, நான் வந்து ஒரு நிருபர், உங்களை நான் பேப்பரில் போட்டு விட்ருவேன், நீங்கள் எங்கள் அம்மா வந்து ஆக்சிஜன் சப்போர்ட் இல்லாமல் கஷ்டப்படுது, பேஷண்ட்டு அவங்க வந்து ஒரு 10 வருஷமாக வந்து பேஷண்ட்டாக இருக்கிறாங்க, அவங்கள மதுரைக்கும் திருச்சிக்கும் கூட்டி போயிட்டு வாங்கன்னு கேட்குறாங்க. இது நியாயமா? இது நம்ம எமர்ஜென்சின்னு கொடுத்த ஒரு விஷயத்த அவங்க வந்து இந்த மாதிரி மிரட்டுற தோரணையில் பண்ணுறாங்க. நம்ம அன்புக்கு மட்டும்தான் அடிமை, மற்றதெல்லாம் இது பியூர்லி சர்வீஸ் தான். இதோட நோக்கம் என்னென்னா, அந்த உயிரை எமர்ஜென்சியில் கொண்டு வந்து காப்பாற்றணுங்கிறதான் நோக்கம். ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கிற கேஸ்லாம் வந்து நீங்கள் மதுரை ஹாஸ்பிட்டல் கூட்டி போங்க, ரயில்வே ஹாஸ்பிட்டல் கூட்டி போங்கன்னா, ஆல்ரெடி அவங்க பேஷண்ட்டாக இருக்கும் பொழுது ஏகப்பட்ட ஆம்புலன்ஸோட நம்பர் இருக்கும் அவங்களுக்கு. இல்லைன்னா சொந்தமாக கார் வச்சுக்கணும், இல்லைன்னா வாடகை கார் ரெகுலராக ஒரு கார் வச்சுக்கணும். அவங்கள கூட்டிகிட்டு போகிறது தான் முறை. அவர் ஃபோன் பண்ணி நான் பேப்பரில் போட்டுருவேன் அப்படின்னாரா, ஏன் போகிறேன்னா போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டோம் நாங்கள். இது மாதிரியெல்லாம் மக்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து தவறு. இப்போ ஒரு வேளை அவங்களே கூட்டிகிட்டு போயிடுவோம், ஆனால் அந்த நேரத்தில் இங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அங்கே ஒரு 4 பேர் எமர்ஜென்சியில் இருந்து அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டி போக முடியாமல் போயிடுச்சுன்னா அந்த எமர்ஜென்சியில் அந்த உயிரை காப்பாற்ற முடியாமல் போயிடும். அதனால் இந்த சர்வீஸை வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நடந்து இப்போ பிரசவத்துக்கெலாம் நாங்கள் வந்து தாராளமாக போயிடுறோம். திடீர்னு வயிறு வலி வந்துடுது, திருச்சி இல்லை சென்னை வேணாலும் கூட்டி போயிருன்னு சொல்லிட்டோம். அந்த உயிருக்கு அந்த எமர்ஜென்சிக்கு என்ன தேவை, அவங்க வந்து சென்னை போனாலும் நீ ஒரு ரூபா காசு வாங்காத, நீ போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு தான் எங்கள் டீம் வந்து கைடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த உயிரை வச்சு தான் சர்வீஸை ஒழிய இவங்களுடைய சுயநலத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு பயன்படுத்தாதீங்க. சில ஹாஸ்பிட்டலில் இருந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் எங்களை வந்து மதுரை மீனாட்சியில் சேர்த்து விட்ருவாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்து இங்கே போயிட்டு வாங்கன்னா அது எமர்ஜென்சியே கிடையாது. அவங்க ஆல்ரெடி ஃபஸ்ட் எய்டில் தான் இருக்காங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. அந்த உயிருக்கு ஆபத்து வர போவது கிடையாது. அது சாய்ஸுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு பணம் கொடுத்து பண்ணுற ஆம்புலன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போ நம்ம vaiyampatti வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பியூர்லி சர்வீஸாக போகணுங்கிறதான் நோக்கம். அடுத்து வந்து கல்வி நிறுவனத்தை பற்றி சொன்னாங்க. ஐயாலாம் வச்சுக்கிட்டு கல்வி நிறுவனத்தில் வந்து நாங்கள் ஒரு துரும்பு தான், ஆனால் அதுலேயும் ஒரு நல்ல சர்வீஸ் பண்ணுறோம் மனப்பூர்வமாக. அதை நீங்கள் இருந்தால் நீங்கள் வந்து பயன்படுத்திங்க. இங்கே வந்து ப்ரீகேஜிலேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் ஸ்கூல் இருக்குது. அது ஜெயநாதன்கிற பேரில் தான் வந்து பண்ணியிருக்கோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், விஜின்ற ஒரு ஸ்கூலு ரொம்ப ஹைடெக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதில் என்னென்னா டபுள் பேரண்ட்ஸ் இல்லாத குழந்தைங்களுக்கு பியூர்லி நீங்கள் எஜுகேஷன் ஃபீஸ் வந்து கட்டவே வேண்டாம். டபுள் பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அவங்க ஏழையாக இருக்கணும். ஏரியாலே வந்து விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு ஓகேன்னா அவங்க எவ்வளோ தூரம் படிக்கிறாங்களோ எங்கள் கன்சர்னில் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ. இது வந்து ஸ்கூலில் ஆரம்பிச்சிருக்காங்க, புதுசாக வந்து இப்படித்தான் ஆஃபர் கொடுத்து ஏமாற்றுவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் அந்த எண்ணத்தில் நாங்கள் பண்ணலை. அதனால் வந்து அதே மாதிரி டபுள் பேரண்ட் இல்லைன்னா பியூர்லி ஃப்ரீ, சிங்கிள் பேரண்ட் இல்லைன்னா ஆஃப் ஃபீஸ் கட்டினா போதும். ப்ரீகேஜிலேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் இப்போ ஒரு 20,000 ரூபா ஃபீஸ் அப்படின்னா 10,000 ரூபா மட்டும் கட்டினா போதும் சிங்கிள் பேரண்ட்டுக்கு. அதுலேயுமே வந்து அந்த சிங்கிள் பேரண்ட்டு ஹேண்டிகேப்டு, அதாவது உடம்புல ஏதாவது ஃபால்ட் இருக்குன்னா பியூர்லி ஒரு ரூபா கூட கட்ட வேண்டாம். நாங்கள் வந்து எஜுகேஷன் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். ஏன்னா சம்பாதிக்கிறது வந்து சர்வீஸ் பண்ணுற பள்ளிக்கூடத்தில் வந்து நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு எண்ணத்தில் நாங்கள் வரல. அதனால் வந்து அதுலேயும் பியூர்லி ஃப்ரீ. சரி, வீட்டில் வந்து ரொம்ப ஏழ்மை அப்படின்னா அதில் ஒரு 25% 30% வந்து ஃபீஸை குறைக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். இது இன்னைக்கு இல்லை, நீங்கள் வேணால் எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க, இன்னும் 20 வருஷம் ஆனாலும் இதே ஃப்ரீ வந்து நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி காலேஜை உருவாக்கின சூர்யா சார் இங்கே இருக்கார். பட் நம்ம கைக்கு நிர்வாக ரீதியாக நம்மகிட்ட வந்திருக்கு ஆதவன் காலேஜ். அந்த காலேஜில் வந்து இதே மாதிரி தான் 2 பேரண்ட்ஸ் இல்லைன்னா பியூர்லி ஃப்ரீ, எந்த டிகிரி வேணாலும் எடுத்து படிக்கலாம். சிங்கிள் பேரண்ட் இருந்துச்சுன்னா ஆஃப் ஃபீஸ் தான், அதுவும் வந்து நிரந்தரமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஃபிசிக்கலி சேலஞ்சு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆஃப் ஃபீஸு 25% அந்த மாதிரி கண்டிஷனில் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த விதைகள் கல்வி அறக்கட்டளை மூலியமாக இந்த ஒரு நல்ல சர்வீஸ் பண்ணதுக்கு அங்கீகாரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்பொழுதும் கடினமான பாதைகளை தேர்ந்தெடுத்தால் அந்த பாதையில் தான் போட்டிகள் அதிகம் இருக்காது. அதன் இறுதியில் கிடைக்கும் வெற்றி உங்கள் விட்டத்தில் இருக்கும். எங்களுடைய ஆம்புலன்ஸ் நம்பர் வாங்கிங்க. ரொம்ப நன்றி. Thank you.